மிஷ்காத்திலே வந்த ஹதீஸ், அசருக்கு பின்னாலே போய் கொண்டிருக்கிற போது உயரமான குப்பா உடைய ஒரு வீட்டை பார்த்துவிட்டு நாயகம் திரும்பி வந்து விடுவார்கள். அதிருப்தியால் வீட்டுக்காரரிடம் தகவல் சொல்லப்பட்டு அவர் நேராக வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் என்று சலாம் சொல்லுவார். எந்த சலாமுக்கும் பதில் இல்லை. போனவர் கையோடு அந்த குப்பாவோடு சேர்த்து வீட்டை இடித்து விட்டு வருவார். ஒன்று இரண்டு தினங்களை கழித்து நாயகத்தை சந்திக்கிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீண் விரயத்தினுடைய விபரீத விளைவுகளை அவருக்கு எடுத்துச் சொல்லுவார்கள். ஹதீஸ் இருக்கிறது, கணவனுக்கு ஒரு அறை, மனைவிக்கு ஒரு அறை, பிள்ளைகளுக்கு ஒரு அறை, விருந்தாளிகளுக்கு அறை, எதுவெல்லாம் தேவையோ அத்தனை அறைகள் வைத்துக் கொள்ளுகிற பிரம்மாண்ட வீடு தப்பில்லை. ஆனா பயன்பாட்டில் இல்லாமல் நாலாவது ஒரு அறை இருந்தால் அந்த அறை சைத்தானுக்கான அறை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது என்ன தெரியுமா? நீங்கள் வீண் விரயத்தில் வரம்பு மீறி போய்விடாதீர்கள் என்பது அர்த்தம். தேவையா? எத்தனை பேருக்கு அறை வேண்டுமானாலும் அத்தனை அறைகளை மார்க்கம் அனுமதிக்கிறது. பூட்டி வைத்திருக்கிற அறைகள் சைத்தானுக்கென்றால் இனி உள்ளூர் வீடு போக ஒதுக்குப்புறத்தில் வீடுகள், வாரத்தில் ஒரு நாள் தங்குவதற்கான கெஸ்ட் ஹவுஸுகள், ஆங்காங்கே தோப்பு வீடுகள், பண்ணை வீடுகள், தப்பு செய்வதற்கென்று சில இடங்கள், இப்படியெல்லாம் இடங்களை வளைத்து போடுகிறவர்கள் நாலாவது இருக்கை சைத்தானுக்கானது என்கிற வார்த்தை யோசிக்க வேண்டும் அல்லவா? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கோணத்திலேயே தங்களினுடைய சஹாபாக்களை அந்த கோணத்திலேயே கொண்டு போனார் கொண்டு போனார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒது செய்து கொண்டிருக்கிற சஅதை பார்த்து சொன்னார்கள் அல்லவா, லா துஸ்ரிஃபில் மா, ஒது செய்யறதுல இஸ்ராப் செய்யாத. அவர் கேட்டே போட்டார், அஃபில் உதுஇ சரஃபுன் யா ரசூலல்லாஹ், ஒதுவுல கூடவா வீண் விரயமெல்லாம் இருக்குது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நஅம் ஃபில் உதுஇ சரஃபுன் ஃபமன் தஅத்தா ஃபமன் ஜாவஸ ஸலாஸ ஃபகத் தஅத்தா வதலம். ஓடுகிற ஆற்றில் ஒது செய்தாலும் மூணு தடவைக்கு மேல கழுகுனா அவன் வரம்பு மீறியவன். இந்த ஒரு வார்த்தை போதுமே வாழ்க்கையின் நியதிகளுக்கு. தேவை என்ன? ஒது செய்கிறான், தண்ணியெல்லாம் இல்லாம இல்லை, ஆறு ஓடுகிறது, மூணு தடவைக்கு மேல் போனால் ஃபகத் தஅத்தா வ ஸலம், அவன் வரம்பு மீறி விட்டான், அநீதம் செய்து விட்டான் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்தியாவினுடைய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியின்மையை, பொருளாதாரத்தினுடைய தேக்க நிலையை ஆய்வு செய்கிற ஒரு இந்த பொருளாதார வல்லுநர்கள் குழு நடத்திய ஆய்வறிக்கையில் இந்தியர்களினுடைய வீண் விரயம் குறித்து பேசப்படுகிறது. இது வந்து ஒரு எக்கனாமிக்கல் ரிப்போர்ட். இது இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி இல்லாமைக்கு எடுக்கப்பட்ட சர்வே. இந்தியர்கள் நூறு ரூபாயில் இருபத்தி ரெண்டு ரூபாயை மாத்திரம்தான் தங்களுடைய அவசிய தேவைகளுக்கு செலவழிக்கிறார்கள். நூறு ரூபாயில இருபத்தி ரெண்டு ரூபா தான் தேவையான செலவுக்கு போகுதுன்னு சொல்லுது புள்ளி விவரம் ரிப்போர்ட், நாம சொல்லவில்லை. அனாவசிய செலவுகள் நுகர்வு கலாச்சாரத்தின் உச்சகட்டத்தில் போய் கொண்டிருக்கிறது.
பத்து ரூபாய்க்கு வீட்டுக்கு பக்கத்தில் குடிக்க வேண்டிய காப்பியை நூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு இருட்டு ஹோட்டலுக்குள்ள அங்கே அவன் தண்ணி தனியாக பால் தனியாக சர்க்கரை தனியாக வச்சிடறான். நூற்றம்பது ரூபாயை பில் கட்டி குடித்து விட்டு வருகிற பெருமையும் பகட்டும் என்னவென்று சொல்லுவது. சில பேருடைய பகட்டுகள் தான் பல பேரின் பட்டினிகளாய் இங்கே பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. போதா குறைக்கு விளம்பரங்கள் வேறு. கடன் வாங்கி எல்லாம் செய் என்கிற விளம்பரம். உனக்கென்று ஒரு சொந்த வீடு வேண்டாமா என்று கொட்டை எழுத்துல போடுவான். வங்கியிலே வாங்கி அவர் அதற்கு பிறகு வாழ்க்கையையே வீணாக்கி விடுகிறார். நிறுவனங்கள் தங்கள் பொருட்களை தயாரிக்க செலவழிப்பது ஐம்பது சதவீதம் உற்பத்தி செலவு, அதே ஐம்பது சதவீதம் விளம்பர செலவு. இன்றைக்கு கார்பரேட் கம்பெனிகளுடைய யுக்தி நடுத்தர மக்களையும் குறிவைத்து செய்யப்படுகிற இந்த நுகர்வு கலாச்சாரத்தினுடைய அலைகளுக்குள்ள சிக்கிக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் மிக முக்கியமான கேள்வி அது. எப்படி சம்பாதித்தாய் என்பது மட்டுமல்ல, எப்படி செலவழித்தாய் என்பதும். எனவே பொருளாதார நோக்கங்களாக இரண்டு நோக்கங்கள் குர்ஆனிலே சொல்லுகிறது. அந்த ரெண்டும் கவனமாக கையாளப்பட வேண்டும். ஒன்று, இருக்கிற துனியாவில் வாழுவதற்கு உனக்கு பணம் தேவை, அந்த அளவுக்கு மட்டும் அதை பயன்படுத்து. இதே உலகத்தில் உனக்கு தரப்பட்டிருக்கிற காசை வைத்து மறுமையையும் நீ இதே காசில் தான் வாங்கியாக வேண்டும். மறுமையை வாங்க உன் பணத்தை பயன்படுத்து என்பதுதான் திருக்குர்ஆன் சொல்லுகிற பொருளாதார சூத்திரம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எல்லா வர்க்க ரீதியாகவும் நடுத்தர வர்க்கங்கள், ஏழைகள், வசதி வாய்ப்புள்ளவர்கள் யாராக இருந்தாலும் விரயமான செலவுகளில் இருந்தும் வரம்பு மீறிய இந்த தடபுடல்களிலே இருந்தும் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.